Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையாக டிஃப்ரெண்ட்டாக முட்டையை வச்சு சூப்பரான முட்டை தொக்கு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு நல்லா பொரியட்டும். ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்பலாம் வதங்க வேணாம், லைட்டாக ஜஸ்ட் சாஃப்டானா போதும், வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு தக்காளியை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா சாஃப்டாக ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. மசாலா சேர்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இந்த தொக்குக்கு நம்ம மசாலா எல்லாமே கம்மியாக தான் சேர்ப்போம், ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போனதும் இதில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம கேஸை சிம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு முட்டையாக பொறுமையாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் சேர்த்ததும் நம்ம இந்த பேனை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் முட்டை இந்த மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம இதை ஸ்லோவாக கட் பண்ணி திருப்பி போட்டுக்கலாம். முட்டை எல்லாத்தையும் முழுசு முழுசாக திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ திருப்பி போட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வேக வைங்க. அப்போ தான் முட்டை நல்லா வேகும். பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இதை நீங்கள் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லைனா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.